வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனிவரும் எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாகரம் ஸ்ரீ ஞான தண்டாபுரம் கருணா குருநாதர் அருணா பெருமான் தொடரே சரம் சம்சரம். எம்பெருமான் கருணை முழுதும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணாசுவாமி திருவாரூர் திருப்பண்ட மகாமந்திரத்தில் கௌமார வரிசைப்படி பாடல் 688 அமரும் அமரர் என துவங்கும் திருமயிலை தலத்து திருப்புகழுக்கான பாராயணத்தையும் பொருளுக்கத்தையும் பழனியாண்டன் திருவிடும் திருமயிலை அமர் பெருமாள் திருவிடும் சமர்ப்பிப்போம். முருகாஜன். இந்த பாடல் முருகா திருவடி இன்பத்தை அருள் புரிவாயாக என்று குக சாயுஜ்யம் பெற பாடப்பெற்ற பாடல். இந்த தலம் மயிலாப்பூர் என்று வழங்கப்படுகிற தலம். சென்னைக்கு தெற்கே 4 மைல். திருஞான சம்பந்த சுவாமியுடைய பாடல் பெற்ற தலம். ஸ்தலபுராணம் உள்ளது. பல அற்புதங்களை உள்ளடக்கிய இந்த தலத்தில் பாடப்பெற்ற பாடல்கள் தான் பார்க்க போகிறோம். முதல் பாடல். இந்த பாடலுக்கான சந்த குறிப்பு தனன தனதனன தனன தனதனன தனன தனதனன தனதான. அமரும் அமரரினில் அமரும் அமரரினில் அதிகன் அயனும் அரி அவரும் வெறுவ வரும் அதிகாலம் அதனை அதகரண விதன பரிபூரணம் அமை அனவர் கரண அகில ஈச நிமிர அருள் சரண நிபிடம் அது என உண நிமிர சமிரமய நியமாய நிமிடம் அதனில் உணவல சிவசுத வரவ நினது பதவி தர வருவாயே. சமரச அமர சுர அசுர விதரபர சரத விரத அயில் விடுவோனே தகுர்த தகுர்த திகு திகுர்த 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 திகு தரர ரர ரிரி ரிரி தகுர்த்தாத யமர நடன இத மயில் முதுகில் வரும் இமயமகள் குமர எமது ஈச இயல் இன் இயல் மயிலை நகரில் இனிதுரையும் எமது பர குருவ குரவ பெருமாளே. அமரும் அமரனில் அதிகன் அயனும் அரி அவரும் வெறுவ வரும் அதிகாலம் அதனை அதகரண விதன பரிபூரணம் அமை அனவர் கரண அகில ஈச. அதாவது முதல்ல பொருந்திய தேவர்களில் அதிகன் மேம்பட்டவனான இந்திரன் பிரம்மன் திருமால் ஆகிய இவர்கள் அச்சம் கொள்ளும்படி வருகின்ற அதிகாலம் பெருத்த விஷம் அதனை அந்த விஷத்தை அதகரண விதன கரண விதன அத அப்படி பிரிச்சுக்கணும். அதாவது மனோதுக்கத்தை ஹதம் செய்பவனை பரிபூரணம், அதாவது பரிபூரணம் அமை அன்னவர் கரண சிந்தை நிறைவு சாந்தம் அமைந்தவர்கள் மனதில் இருப்பவனே சகலத்துக்கும் ஈசனே நிமிர அருள் சரண நிபிடம் அது என உண நிமிர சமிரமய நியமாய நிமிடம் அதனில் உணவல சிவசுத வரவ நினது பதவி தர வருவாயே. நிமிர அருள் சரணம் நிமிர சரணம் அருள், அதாவது இத்தாழ்வு நீங்கி நாங்கள் உய்ந்து உயர்ச்சி பெற உனது திருவடி துணை செய்ய வேண்டும். நிபிடம்னா நெருங்கி வருகின்றது, அது அந்த விஷம் என என்று தேவர்கள் முறையிட உண நிமிர உண்ண நிமிர நினைக்கின்ற அவ்வளவு பரப்பிலே நினைக்கும் அளவிலே அது நினைத்த உடனே சமிரமய சமிரன்மய வாயுவின் தன்மையில் வாயு வேகத்தில் நியமாய சரணமடைந்தவர்களை காப்பதே கடமையாக முறைமையாக நிமிஷ நேரத்தில் அந்த விஷத்தை உண்ணவல்ல உண்டருடைய சிவனுடைய சுத வர வரசுத சிரேஷ்டமான புத்திரனை குமரனை நினது பதவி தர உனது குஹாஜிய அதாவது குவசாயுஜ்ய குக சாயுஜ்ய பதவியை நிலையை தர வந்தருள்வாயாகனு முதல் பகுதியில் கேட்கிறார். ரெண்டாவது பகுதியில் சமரச அமர சுர அசுர விதரபர சரத விரத அயில் விடுவோனே. சமரச அமரசுர ஒற்றுமையான பெருந்தன்மையுடைய தேவர்களுக்கு இதர பர அசுர பகைவராகிய கீழான அசுரர் மேல் சரத விரத அயில் உண்மையான ஆக்ஞா சக்தியாகிய வேலை செலுத்திய பெருமாளே. தகுர்த தகுர்த திகு திகுர்த திகிர்த திகு தரர ரரரி தகுர்தாத யமர நட இத மயிலின் முதுகில் வரும் இமயமகள் குமர எமது ஈச. அதாவது தகுர்த தகுர்த ததிகு தரர ரரரி தகுர்த தாத என்று யமர் முருகனடியாராகிய எம்மவருக்கு வேண்டியதும் நடனவைகள் கொண்டுள்ளதுமான மயிலின் முதுகிலே வருகின்ற இமயராஜன் மகள் பார்வதி குமரனே எங்கள் ஈசனே. இயல் இன் இயலை இயலின் இயல் மயிலை நகரில் இனிதுரையும் எமது பர குரவ பெருமாளே. ஏற்றமிழ் விளங்கும் அல்லது தகுதி வாய்ந்துள்ள மயிலாப்பூர் என்னும் நகரிலே இன்பமுடன் வீற்றிருக்கும் எங்கள் மேலான குருமூர்த்தியை பெருமாளே நினது பதவி தர வருவாயேன்னு வேண்டுகிறார். இப்போ இந்த பாட்டில் அதாவது சமரச அமரசுர ஒற்றுமையான பெருந்தன்மையுடைய தேவர்களுக்கு அசுர இதர பர பகைவராகிய கீழான அசுரர் மேல் சரத விரதையில் உண்மையான ஆக்ஞாசக்தியாகிய வேலை. இந்த பாடலில் சமரச அமர சுர விதர பர அசுர சரத விரத அயில் விடுவோம். சமரசம்னா ஒற்றுமை, நடுவுநிலைமை, விரதம்னா பிளப்பு, சரதம்னா உண்மை மெய்மை, விரதம்னா உறுதி. ஒற்றுமையான பெருந்தன்மை பொருந்திய அமரர்களுக்கு பகைவர்களாகிய அசுரர்கள் மேல் சத்தியமான ஞானசக்தி ஆகிய வேலாயுதத்தை விடுத்தருளிய முருகப்பெருமான். மயில நகரில் இனிதுரையும் எமது பர குறவ. சென்னையர் மத்தியில் திருமயிலை தலம் மயிலாப்பூர். சென்னையில் பல பகுதியிலிருந்தும் திருமயிலைக்கு நகர பேருந்து வசதிகள் உண்டு. எல்லா மக்களும் வந்து போகிற இடம், அற்புதமான திருத்தலம். இது இந்த இந்த தலத்திற்கான பல மகிமைகள்லாம் நிறைய பேருக்கு தெரிஞ்சதான். நேரக்குறை வருது நம்ம நம்மகிட்டலாம். அதாவது திருஞான சம்பந்த பெருமான் பூம்பாவை உயிர்ப்பித்த நிகழ்ச்சி நடைபெற்ற அற்புதமான தலம். பல அற்புதங்கள் நிறைந்த தலம். அமரரும் அமரன் அதிகன் அயனும் அரி அவரும் வெறுவ வரும் அதிகாலம் அதனை விதன அதகரண. அதிகன்னா மேலானவன், மேம்பட்டவன், மகான், பெரியவன். இங்கே தேவர்களை மேம்பட்டவனான இந்திரனை குறித்தது. அதிகாலம்னா ஆலகால விஷம், அதம்னா கேடு அழிவு. பரிபூர்ணம் அமை அனவர் கரணம். பரிபூர்ணம் அமைனா முழுமைத்தன்மை பொருந்திய நிறைவுடைய, அனவர்னா அன்னவர், கரணம்னா உள்ளம், சிந்தை நிறைவுடைய ஒரு உள்ளத்தில் எழுந்துள்ளிருப்பவர் இறைவன். நிமிர அருள் சரணம். நிமிரம்னா சோறு ஞானம், சரணம்னா திருவடி. ஞானத்தை வழங்கும் திருவடி உடையவன் இறைவன். உலகியல் ஞானம் என்னும் அபர ஞானத்தையும் அருளியல் ஞானம் என்னும் பரஞானத்தையும் உயிர்களுக்கு அருள்வது என்னுடைய திருவடி.
அந்த பெருமாள்கிட்ட வேண்டிக்கிறார். முருகா திருவடி இன்பத்தை அருள் புரிவாக என்று வேண்டிக் கொள்கிற பாடலை பழனி பெருமான் திருவடியில் திருமயிலை அமர் பெருமாளின் திருவடியும் சமர்ப்பிப்போம். முருகாச்சலம். சிங்கார வேலவனுக்கு அரோர, எல்லாம் வல்ல பழனி பெருமானுக்கு அரோர. முருகாச்சலம். குருநாதர் அருணா பெருமான் திருவடியே சரம் சம்சம். எல்லாம் வல்ல பழனி பெருமானுக்கு அரோர.